மேலும் இது குறித்த பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இணைப்பில் இணைகிறார் ஓய்வு பெற்ற காவல் துணை ஆணையர் ராஜாராம். வணக்கம் சார், இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன சார்?
வணக்கம்மா. அதாவது இப்போ வந்து அவரை கைது பண்ணியிருக்காங்க. அவர் வந்து சம்பவம் நடந்த இடத்துல ஏற்கனவே 3 பேர் இவர்கிட்ட வேலை செய்யறவங்கள பொருளோட கைது பண்ணாங்க. அவங்க வாக்குமூலத்தின்படி இவர் தான் ஓனர் அப்படின்னு தெரியுது. 45 கன்சைன்மெண்ட் இது வரைக்கும் அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு தெரிய வருது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இவர் கேட்பாங்க, இந்த போதைப் பொருளை எங்க இருந்து நீங்க வாங்குனீங்க, எவ்வளவு ரூபா கொடுத்து வாங்குனீங்க, யார் மூலம் வாங்குனீங்க, இதை யாருக்கு நீங்க வித்தீங்க, அங்கிருந்து வந்த பணத்தை எங்க முதலீடு பண்ணிருக்கீங்க, யாருக்கெல்லாம் பங்கு கொடுத்தீங்க, யாரெல்லாம் இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு இவரோட வாக்குமூலத்தை பதிவு பண்ணுவாங்க. பதிவு பண்ணி அது உண்மைதானான்னு வெரிஃபை பண்ணுவாங்க. இவர் சொன்ன இடத்துல இருந்து வாங்கினது உண்மையா, அந்த சொன்ன இடத்துல இவர் வித்தது உண்மையா, அங்கிருந்து வந்த பணம் வந்து எங்க போயிருக்குது, எங்க முதலீடு பண்ணப்பட்டிருக்குது, யாருக்கெல்லாம் பங்கு போயிருக்குது அப்படிங்கறதெல்லாம் கண்டுபிடிப்பாங்க. கண்டுபிடிச்சு அவங்க வந்து அந்த குற்றத்துல ஈடுபட்டிருந்தாங்கன்னா, சம்பந்தப்பட்டிருந்தாங்கன்னா அவங்களையும் வந்து அரெஸ்ட் பண்ணலாம். இந்த குற்றப்பத்திரிகையில அவங்க பேர்லயும் சேர்த்து கேஸ் போடலாம். அந்த மாதிரி நடவடிக்கைகளை தொடரும். பொதுவா வந்து இந்த போதைப் பொருள்கள்லாம் இந்தியாவில உற்பத்தி ஆகவில்லை, வெளிநாட்டுல தான் வருது. குறிப்பா ஆப்கானிஸ்தான்ல தான் இது உற்பத்தி செய்யப்படுது. உலகத்துக்கே ஆப்கானிஸ்தான்ல தான் 35% உலகத்துக்கே சப்ளை நடக்குது. இந்த ஹீராயின் பவுடர், மெத்தாபெட்டமின் இத மாதிரி உள்ளதெல்லாம். அதனால எங்க இருந்து வந்தது, யார் மூலம் வந்தது, எப்படி வந்தது, யார் யார் சம்பந்தப்பட்டிருக்காங்க, இதுல யார் யாருக்கு இந்த லாபத்துல பங்கு போச்சு, எங்கெல்லாம் முதலீடு பண்ணிருக்காங்க, என்னென்ன பண்ணாங்கிறத விசாரிச்சு நிச்சயமா நடவடிக்கை எடுப்பாங்க. அவங்களும் அந்த குற்றப்பத்திரிகையில சேர்க்கப்படுவாங்க. அவங்களும் தேவைப்பட்டால் கைது செய்யப்படுவார்கள். அவர்கள் மீது வழக்கு தொடரப்படும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து.
சார், இந்த வழக்கில் அடுத்த கட்டமாக என்னென்ன விசாரணைகள் நடத்தப்படும் சார்?
முதல்ல வந்து இந்த பொருள் எங்கிருந்து வந்தது, யார் மூலமா அந்த பொருள் வந்தது, எங்கிருந்து வந்தது, அதுல யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்க, அதை வந்து இங்க இருந்து எங்க அனுப்பிச்சாங்க, எப்படி அனுப்பிச்சாங்க, எந்த மூலமா அனுப்பிச்சாங்க, அதை யார் வாங்கினாங்க, அவங்க கொடுத்த பணம் எங்க முதலீடுக்கு வந்தது, அந்த பணம் யார் யாருக்கு பிரித்து கொடுக்கப்பட்டது, இப்ப எங்கெங்க இருக்குது அப்படிங்கிறத நிச்சயமா விசாரிப்பாங்க. விசாரிக்கையில உண்மை தெரிய வரும். இது வந்து இந்த பொருள், போதைப் பொருள் வந்து இந்தியாவில உற்பத்தி ஆகவில்லை அப்படிங்கிறத என்னோட எனக்கு கேள்விப்பட்டு நான் தெரிஞ்ச விஷயம்.
சார், இப்ப போதைப் பொருள் கடத்தல் மூலம் அவங்க பெற்ற வருமானத்தை வந்து ரியல் எஸ்டேட், சினிமா தயாரிப்பு போன்ற பல்வேறு தொழில்கள்ல வந்து அவர் முதலீடு பண்ணியிருக்காரு. இந்த முதலீடு செய்தவற்றையெல்லாம் அவர்கள் எவ்வாறு பறிமுதல் செய்வார்கள்? அது மட்டும் இல்லாமல் அரசியல் பிரமுகர்கள் ஒரு சிலருக்கும் அவர் அந்த பணத்தை கொடுத்ததாக நமக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. இதெல்லாம் எப்படி சார் பறிமுதல் பண்ணுவாங்க?
அதாவது விசாரணையில தெரிய வரும் நிச்சயமா. இந்த பணம் எங்க போச்சு, யாருக்கிட்ட போச்சு, கேஷா போச்சா, அக்கௌண்ட்ல போச்சா, யார் யாருக்கு எங்கெங்க முதலீடு பண்ணிருக்காங்க. சினிமா படம் எடுக்கிறதுக்கு, சினிமா ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னா அதுல நடிகர்களுக்கு காசு கொடுத்துருப்பாங்க. அது ஒன்னொன்னுக்கும் என்னென்ன செலவு பண்ணிருக்குன்னு எழுதி வச்சிருப்பாங்க. அந்த டைரக்டருக்கு பணம் கொடுத்துருப்பாங்க, நடிகர்களுக்கு பணம் கொடுத்துருப்பாங்க, அந்த டெக்னீஷியன்ஸுக்கு பணம் கொடுத்துருப்பாங்க. எல்லாத்துக்குமே ஒரு அக்கௌண்ட் இருக்கும். அந்த அக்கௌண்டபிலிட்டி எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்பாங்க. பார்த்து சம்மந்தப்பட்டிருந்தா அதுல உள்ள எல்லாரையுமே வந்து விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்து அதை வந்து தேவைப்பட்ட அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணலாம், சார்ஜ் ஷீட்லயும் அவங்களை சேர்க்கலாம்.
தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார். அடுத்ததாக பிஜேபி செய்தி தொடர்பாளர் நாகராஜன் நம்முடன் இணைகிறார். பிஜேபி செய்தி தொடர்பாளர் நாராயணன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார், இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன சார்?
நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்புல இருந்த அந்த நபர் ஜாபர் சாதிக் கைதாகி இருக்கிறார். அவருடன் 3 பேர் கைதாகி இருக்கிறார்கள். இத்தோடு இதை நின்றுவிடக் கூடாது. உறுதியாக இவர்களின் பின்னணியில் இருந்தவர்கள், இவர்களுக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் யாராக இருந்தாலும், அது சினிமா பிரபலங்களாக இருந்தாலும் அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த அரசியல் கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும், இவர்கள் உறுதியாக இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். சமுதாயத்தை சீரழிக்கக்கூடிய போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டவர்களை உறுதியாக நாம் விட்டுவிடக் கூடாது. தமிழக அரசும் இந்த விவகாரத்துல போதைப் பொருள் தடுப்பு பிரிவினருக்கு உறுதுணையாக காவல்துறையும் இவர்களுக்கு உறுதுணையாக ஒத்துழைக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோளாக இருக்கு.